அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம்மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு அரங்கேற்றம் செய்கிறேன். வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஆதிகால பரிகார பயனுள்ள தகவலை இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். அதாவது முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒரு ஒரு திசைக்கு உண்டான கோவிலை ஆதி காலத்தில் முன்னோர்கள் வகுத்திருக்காங்க. நம்மளுடைய ஜாதகத்தில் கர்ப்பகால திசைன்னு ஒன்று இருக்குது. இந்த கர்ப்பகால திசைனா என்ன என்று இன்றைக்கி பார்ப்போம். இந்த கர்ப்பகால திசைங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருடைய ஜாதகத்திலையெல்லாம் குரு திசை, யாருக்கெல்லாம் குரு திசை நடக்குதோ அவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்கங்கிறத இன்றைக்கி இந்த பதிவில் பார்ப்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்டது தான் குரு மகா திசை. அப்போ இந்த குரு திசைங்கிறது ஜாதகத்தில் எங்கே ஒளிஞ்சிருக்குது அப்படின்னா, அந்த கரண்ட்டில் உங்களுக்கு வந்து குரு திசையை 16 வருஷம்னா ஒரு 6 வருஷம் 10 மாதம் 20 நாள் தாயோட கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு இருக்கும். அதுக்கிற குரு திசை முடிஞ்சு, சனி முடிஞ்சு, புதன் திசை முடிஞ்சு, கே திசை முடிஞ்சு, சுக்கிர திசைக்கு வரும்போது அவங்க 50-60 வருஷம் ஓடிடும். அப்போ வாழ்க்கையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டனுங்க, இன்றைக்கி வரைக்கும் நான் பெருசாக நல்லாவே இல்லை. நானும் எத்தனையோ போராடி போராடி கடனெல்லாம் அடைச்சி வாழ்க்கையில் மீண்டு வர்றதுக்குள்ளே நான் ரொம்ப பெருசாக இது பண்ண முடியலன்னு ரொம்ப மன அழுத்தத்தோடு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நீங்கள் கரண்ட்டில் இருக்கிற திசையை விட கர்ப்பகால திசைக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கர்ம வினை குறையும். அப்போ கர்ம வினை குறையிறதுக்கு கர்ப்பகால திசைனா என்ன அப்படின்னா, பிறக்கும்போது குரு மகா திசையில் பிறந்தால் குரு பகவானுடைய ஆலயம் வந்து கும்பகோணத்தில் ஆலங்குடியில் குரு பகவான் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து 16 விளக்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை குரு பகவானுடைய சாமியோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி அதை கோயிலில் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குரு தோஷம் நீங்கி கர்ப்பகால திசை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், அந்த அனுகிரகம் இருக்கும். அப்போ அந்த கர்ப்பகால திசையில இருந்து குரு முடிஞ்சு, சனி முடிஞ்சு, புதன் முடிஞ்சு, கேது முடிஞ்சு, சுக்கிரனுக்கு வந்துடுவீங்க. அப்போ முதல்ல நம்ம கர்ப்பத்தை சுத்தப்படுத்தணும் அல்லவா? அப்போ நம்ம இதை சுத்தப்படுத்தாமையே நம்ம காலம் அவகாசம் ரொம்ப தூரம் போகும். பாருங்கள், இப்போ கரண்ட்டில் யாரோ ஒருத்தருக்கு இப்போ குருவில் பிறந்தால் சனி, புதன், கேது, சுக்கிரன், இப்போ சுக்கிரன் திசை நடக்கும். நம்ம என்ன நினைக்குவோம், இந்த காலகட்டங்களில் நம்ம சுக்கிரன் திசை கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுன்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் சுக்கிரன் திசை நடக்கிறதுனால அந்த கோயிலுக்கு நீங்கள் போகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி பாருங்கள், உங்களுடைய மூலம் ஆதி மூலம் என்பது நீங்கள் கர்ப்பப்பையிலிருந்து வெளியில் வரும்போது முதல் திசை குரு திசை.
அந்த திசைக்குண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அங்கிருந்து இது கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டுரும். அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கடவுள் நினைப்பாராம், அதாவது வந்து நீ இந்த உலகத்தில் பிறந்து நான் உன்னைய படைச்சேன், என்னுடைய தாய் வீடாக இருந்து நீ என்னை பார்க்க வந்ததுனால உன்னுடைய கர்மமெல்லாம் இதோட போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் செய்வாராம். அப்போ அதுலேருந்து ஒரு மாற்றம் பிறக்கும் பாருங்கள். தொழில் சரியில்லாதவங்களுக்கு தொழில் நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் தீராத கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் தீரும், மன அழுத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு அந்த அழுத்தம் குறைபாடு நிவர்த்தியாகும், மரண பயத்திலேருந்து அவங்க நிவர்த்தியாகி வருவாங்க. என்னமோ தெரியலைங்க, அந்த கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு பூஸ்டாக இருக்கேன், நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன், இப்போ தாங்க எனக்கு ஒரு மனசுக்கே தெளிவு இருக்குது. நான் போய் ராமேஸ்வரத்தில் போய் கடலில் போய் குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமே உங்களுடைய ஆதிமூல கோவில் வந்து குரு பகவானுடைய ஆலயம். இதுக்கு பேர் தான் கர்ப்பகால திசை என்று பொருள். இதில் முடக்கு தோஷம் உங்கள் ஜாதகத்தில் போய் லாக் ஆயிரும். அது இன்னமும் கஷ்டம் அல்லவா? முடக்கு தோஷம்னா என்ன? சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு 12 வீட்டில் ஒரு வீடு முடக்கு தோஷம் ஆயிரும். இந்த முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா இப்போ கர்ப்பகால திசைக்கும் போகலை, முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா நம்ம தொழிலே அசுர வளர்ச்சிக்கு வரல. அப்போ இன்னமும் நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பம்னு பாருங்க. இதுக்கு தான் அந்த காலத்தில் சுத்த ஜாதகம் என்று நீங்கள் சொன்னீங்க. சுத்த ஜாதகம்னா என்ன? தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஜாதகம் சுத்தமாக வச்சுருக்கணும்னா அந்த கர்மாவை எல்லாம் கண்டுபிடிச்சி நிவர்த்தி பண்ணணும். அதுக்காகத்தானே இந்த மனித பிறப்பு. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் காரு, பங்களா, வீடு, வாசல் எல்லாம் பிறக்கும் போதே வேணும்னா பிறந்தோம். ஒரு குழந்தையா பிறந்து இந்த உலகத்துக்கு வந்து இந்த தாய் தான் இந்த உலகத்தை காமிச்சு கொடுத்தாங்க. இந்த உலகத்தை காமிச்சு கொடுத்து முதல் பெற்ற தாய் தான். பால் குடிச்சு வளர்ந்து 5 வயசு 6 வயசு இருக்கும்போது பள்ளிக்கூடம் போய் அறியாத வயசில் தெரியாதெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளுக்கும் ஒரு அறிவு வந்ததுக்கு அப்புறம்தான் தாய் சொல்லி கொடுக்காம நம்ம அறிவை கொண்டு நாம் இந்த உலகத்துக்கு வந்திருப்போம். அப்போ அந்த காலகட்டங்களில் இந்த உலகத்தில் அறிவு தானாக வரல, பெற்ற தாய்க்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லணும், அதை உருவாக்குற தகப்பனுக்கு ஒரு நன்றி செய்யணும். இந்த இரண்டும் சேர்ந்ததான் இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதமான ரகசியம். அப்போது அந்த குரு மகாதிசைனா என்ன? நீங்கள் குரு திசை நடக்கும்போது யாரை நீங்கள் வழிபாடு பண்ணணும்னா இந்த சித்தர்களை எல்லாம் கெட்டியாக பிடிச்சிக்கங்க, இந்த ஜீவ சமாதி ஆனவங்களை எல்லாம் கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அவங்கெல்லாம் ஜீவ சமாதி ஆகலை, அந்த ஜீவன் வந்து சமாதி மேலே இருக்காங்க. அதனால தான் ஜீவ சமாதி என்று பொருள். அவங்க நல்லா வாழ்ந்து இந்த உலக மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்து ஒரு மகான் மனிதனாக பிறந்து மகானாக மாறி எல்லா மக்களுக்கும் ஒரு அருளாசி கொடுக்குறவங்களாக இருந்தால் அவங்களுக்கு பேர் சித்தர் என்று பொருள். முதல்ல நம்மளுக்கு தெரியாமையே பித்தர்களாக இருந்து சித்தர்களாக மாறினவங்க. இந்த உலகத்தை அறிந்து சித்தர்களாக மாறினாங்க.
அப்போது அந்த சித்தர்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னா குரு மகாதிசையில் யாரெல்லாம் உலகத்தில் பிறந்திருக்காங்களோ அவங்க இந்த ஜீவ சமாதி தானாகவே அந்த குழிக்குள்ளே போய் உயிரோடு இருக்கும்போதே எனக்கு இந்த உலகத்தில் இந்த ஆன்மா போதுமானதுன்னு சொல்லி தன்னையை மடிச்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு நான் ஏதாவது வெளிச்சம் கொடுக்குறேன், நான் ஏதாவது வர மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறேன்னு சொல்லி சில பேர் வந்து குழிக்குள்ளேயே உயிரோடு இறங்கி அவங்களுக்கு ஜீவ சமாதி கட்டி அவங்களுக்கு விளக்கு வச்சுட்டு வருவாங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் சுற்றளவுக்கு அவருடைய ஆற்றல் வந்து அவரோட கோயிலை சுற்றி இருக்கும். அப்போ பௌர்ணமி என்னைக்கு அந்த கோவிலில் போய் நம்ம தலை வச்சு படுத்து தூங்கி எந்திரிச்சு வரும்போது இந்த சித்தர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் பிறக்கும் திசை குரு திசையில் அவங்க நல்லா இருப்பாங்களா. அப்போது இந்த ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குரு திசையில் பிறந்துக்கிறாங்களோ அவங்க மாதத்தில் ஒரு முறை பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு சித்தர் கோயிலுகளுக்கு போய் சாமிக்கு மாலை வாங்கி போட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு பாருங்கள், அந்த பிரபஞ்ச சக்தி அன்னைக்கு கொஞ்சம் எச்சா இருக்கும். எல்லா நாளும் நிலா தெரியுது, பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் பெருசாக தெரியுது. அப்போ சார்ஜ் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அந்த நாள் அன்னைக்கு நம்ம உடம்புக்குள்ளே சந்திரகாந்த சக்தி வந்து உடம்புல இறங்கும். அந்த பவர் உள்ள பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்களுடைய கோவிலுக்கு போய் விளக்கு போட்டு சாமி கும்பிடும் போது அந்த குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சால் உங்களுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இதெல்லாம் தான் ஒரு நல்ல விஷயம். ஒரு சின்ன விஷயம் பாருங்கள், ஒரு மஞ்சக்கிழங்கு வீட்டில் வந்து ஒரு மண்ணில் நட்ட வச்சிட்டிங்கன்னா அந்த மஞ்சக்கிழங்கு ஒரு 3 மாதத்துக்குள்ளே அந்த மஞ்சக்கிழங்கா மாறிடும். அந்த கிழங்குலேருந்து அரைச்சி காலையில் குருதிசையில் பிறந்தவங்க எடுத்து நெத்தியில் வச்சுட்டு போனாங்கன்னா மங்களகரமாக அவங்களுடைய காலம் நல்லா இருக்குமா. இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து அந்த பச்சை மஞ்சளை அரைச்சி நெத்தி நிறையா பூசிக்குவாங்க. எதற்காக அதெல்லாம் பூசுனாங்க அப்படின்னா குரு பகவானை வந்து உடம்புக்குள்ளே செலுத்தி குருவோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்கணுங்கிறதுக்காக. அப்புறம் காலப்போக்கில் மஞ்சள் போய் அப்புறம் சந்தனம் வந்தது. அதை இப்போ சந்தனம் ப்ளஸ் சந்தானம், அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதத்துக்காகத்தான் அந்த சந்தனத்தை வச்சாங்க. இதெல்லாம் தான் வாழ்க்கையில் ஒரு குரு திசையில் நீங்கள் செய்ய வேண்டிய காலம். இப்படி செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் பிறந்த கால திசையை கையெடுத்து கும்பிட்டால் எதிர்கால திசை உங்களுக்கு எப்போதும் உதவியாக இருக்கும் என்று சொல்லி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இந்த 3 தினங்கள் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அது மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். ஒரு ஆதிகால பரிகார புத்தகம்னு ஒன்று உலகத்துக்கு எழுதி சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். அந்த ஆதிகால பரிகார புத்தகம் ரொம்ப வித்தியாசமான புத்தகம். இந்த புத்தகம் ஒரு A4 சைஸில் பெரிய புத்தகம்.
அந்த புத்தகம் உலகத்துக்கே ஆன்லைனில் கிடைக்குது. நீங்கள் வாங்கி அதை படிக்கலாம், மக்களுக்கு நல்லதே நடக்கும். இதெல்லாம் வந்து ஆதிகால பரிகாரம்னு சொல்லி இந்த உலகத்துக்கு கொடுத்ததுக்கப்புறம் பழைய கால வாழ்க்கையை எல்லாரும் திரும்பி பார்த்து மன நிம்மதி சந்தோஷத்தோடு வாழணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஆதிகால பரிகாரம். தினமும் ஒரு தகவல் புதுயுக சேனலில் அதிகாலையில் வருது. நீங்கள் நிச்சயமாக பாருங்கள், வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபமாரிமுத்து. நன்றி, வணக்கம்.